முத்துசெல்வம் Weather Man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலை 11 மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி தென்னிலங்கை முதல் குமரிக்கடல் வரை காற்றழுத்த தாழ்வு நிலை என்பது நிலவி வருகிறது. அதாவது தற்போது மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய இடங்களை பார்த்தோம்னா, தமிழகத்தின் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் கடலோர பகுதியில் மழை மேகங்கள் சூழ்ந்து மழை பெய்து கொண்டிருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. வட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. வரும் மணி நேரங்களில் அடுத்து வரக்கூடிய 4 மணி நேரங்களில் 4லிருந்து 5 மணி நேரங்களில் இன்று மதிய நேரங்களில் எந்தெந்த பகுதியில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது, எந்தெந்த பகுதிகளில் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம், கன முதல் மிக கனமழை எந்த பகுதியில் பதிவாகும் என்பதை பார்க்கலாம். நமது முத்துசெல்வம் Weather Man யூடியூப் சேனல் பக்கத்திற்கு புது பார்வையாளர் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். தமிழகத்தில் வரும் மணி நேரங்களில் 11 மணிக்கு பிறகு இன்று டெல்டா மாவட்டங்களில் நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் கடலோர பகுதிகளில் கடற்கரை பகுதிகளில் நல்ல மழை பதிவாகும். மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். மதுரை, விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்று மதியம் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். சில கடலோர பகுதிகளில் தூத்துக்குடி மாவட்டத்துடைய கடலோர பகுதியில் கனமழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. இன்று இரவை பொறுத்தவரையில இன்று மாலை இரவு நேரங்களில் தென் கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழையும், நள்ளிரவில் ராமநாதபுரம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் அதிகாலையில் தென் மாவட்டங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. டெல்டா மற்றும் வட தமிழகத்தில் வரும் மணி நேரங்களில் மழை தொடர்ச்சியாக நீடிக்கும். வட தமிழக மாவட்டங்களில் மழை தொடர்ந்து நீடிக்கும். இன்று மதியத்திற்கு பிறகு தமிழகத்தில் மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தென்காசி மாவட்டங்களிலும் நல்ல மழைக்கான வாய்ப்புகளும், கடலோர மாவட்டங்களில் மழை தொடர்ச்சியாக நீடிக்கும் என எதிர்பார்க்கலாம். இன்று மதியம், மாலை, இரவு நேரங்களில். நாளைக்கு பிறகு மழை தீவிரமடையும். நாளை முதல் மழை தீவிரமடைகிறது. நாளை 18ஆம் தேதி ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் நிறைய மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாக இருக்கிறது. அதை பற்றி இன்று மதியத்திற்கு பிறகு ஒரு முழுவதுமான அறிக்கை வரும். அந்த அறிக்கையை பாருங்க. நன்றி, வணக்கம்.